ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே காலை வணக்கம். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் வந்து ஒரு tailoring vlog தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ளவுசஸ் எல்லாமே நான் வந்து எப்படிலாம் ஸ்டிச் பண்ணேன், இன்றைக்கி டே எப்படி போணுச்சு, இன்றைக்கும் நாளைக்கும் சேர்த்து எப்படி போணுச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி tailoring video உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ் அப்டேட் மட்டும் நான் கொடுத்துட்றேன். இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, இதில் வந்து எந்த ஒரு இஷ்யூஸும் இல்லாமல் நம்ம வந்து அளவு ப்ளவுஸில் உள்ளதை அப்படியே ப்ராப்பராக நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அளவு ப்ளவுஸ் வச்சு எனக்கு கட் பண்ண ஸ்டிச் பண்ண தெரியும், இருந்தாலும் சின்ன சின்ன டவுட்ஸ்லாம் இருக்குது. சைடு ஜாயினிங்லாம் கரெக்டாக வரமாட்டேங்குது, ஷோல்டர் லூஸ் வந்துக்கிட்டே இருக்குது, ஏதோ ஒரு மிஸ்டேக் வந்துக்கிட்டே இருக்குது. நான் அதை வந்து ப்ராப்பராக கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வர்ற ஏழாம் தேதி நம்மளோட லைவ் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டு நாள் கிளாஸ் தான். பதினொன்று டு ஒரு மணி வரைக்கும், காலையில் பதினொன்று டு ஒரு மணி வரைக்கும் லைவ் கிளாஸ் வந்து நடக்கும். ரெக்கார்டட் வீடியோவும் ப்ரீ ரெக்கார்டட் வீடியோ வந்து நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு, இதுக்கான ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். உங்களுக்கு யாருக்காச்சும் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் ஃபர்தர் வேறு ஏதாச்சும் டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கி காலைல எந்திரிச்சோடனே உள்ள ஃபஸ்ட் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி இன்ச் ப்ளவுஸோட கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோ வந்து இன்றைக்கி எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கே வந்து டைம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரத்துக்கிட்ட இதுக்கே ஓடிடுச்சு. இப்போது கரெக்டாக டைம் வந்து மணி ஒன்று ஆகுது. ஓகே, இப்போ இதுக்கப்புறம் தான் நம்மளோட ரெகுலர் ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். இன்றைக்கான ஃபஸ்ட் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா இந்த லைனிங் ப்ளவுஸ் தான். ஒரு சில்க் சாரிக்கு உள்ளது. நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. ஒன்றுமே சொல்லலை, இவங்க வந்து ஜஸ்ட்டு பைப்பிங் மட்டும் வச்சு ஃபஸ்ட்டு கேட்டிருந்தாங்க. சரின்ட்டு நான் கட் பண்ணிட்டேன், பைப்பிங் வச்சு பண்ணிடலாம் அப்படின்ட்டு கட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி முடித்த பிறகு கால் பண்ணி ஏதாச்சும் டிசைன் வைக்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, நான் கட் பண்ணிட்டேன், பைப்பிங்க்கு ஏற்ற மாதிரி எல்லாமே கட் பண்ணிட்டேன், நான் வந்து லேஸ் வேணால் வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகே சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஓகே ஆன பிறகு நம்ம இதை தான் இப்போ வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். இது மட்டும் ஒன்றும் அவங்க சொல்லாமல் இருந்திருந்தால் நேற்றே இதை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பேன். ரொம்ப டிசைனாகவும் போட மாட்டாங்க, கொஞ்சம் சிம்பிளாகவும் இருக்கிற மாதிரி வேணும், பைப்பிங்கும் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. சரி, இது நான் அதுவும் வந்து அவங்க பார்த்து சொன்னாக்கா ஓகே, நம்ம மாடல் பார்த்துட்டு டக்கு நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்மளே பார்த்து நம்மளே ரெடி பண்ணணும்னா ஒரு நாள் ஃபுல்லாக கண்டிப்பாக ஆகிடும். அதனால தான் நேற்று ஸ்டிச் பண்ண வேண்டியது நேற்று பண்ணலை, அதனால இன்றைக்கி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஒர்க்கே இதுதான். இதுக்கப்புறம் ஒரு நாலு நார்மல் ப்ளவுஸ், மொத்தம் இவங்க பன்னெண்டு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. பன்னெண்டு நார்மல் ப்ளவுஸு, ஒரு லைனிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பன்னெண்டு ப்ளவுஸில் நாலு ப்ளவுஸ்க்கு லைனிங் வச்சு தான் ஆகணும். அதுக்காக நம்ம அதை வந்து எடுத்து வச்சுட்டோம் தனியாக, லைனிங் எடுத்துகிட்டு வந்துட்டு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு எட்டு ப்ளவுஸ் நார்மலாக இருக்குமா, ஸோ அந்த நார்மலில் நாலு ப்ளவுஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் நாலு வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு தடவையாக அதுக்கப்புறம் கட் பண்ணுவோம். ஒரே தடவையாக கட் பண்ணி வச்சோம்னா அப்புறம் தைக்கிறதுக்கான மூட் போயிடும். சரி என்னடா இவ்வளோ இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். சரின்ட்டு இதை தச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஓகே, ஸ்டிச் பண்ணிட்டு காட்டுறேன். இந்த ரெடிமேட் பைப்பிங் வந்து எப்படி வைக்கணும் அப்படிங்கிறது வந்து நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணால் செக் பண்ணி பாருங்கள். நல்லா புரிகிற மாதிரி நல்லா டைம் எடுத்து தான் போட்டிருக்கேன். இதே கஸ்டமருக்கு தான் இதுக்கு முன்னாடியும் வச்சு கொடுத்தேன். ஸோ அவங்களோடல வந்து நான் சூப்பராக எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி காமிச்சிருக்கேன். பாருங்கள், உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸை வந்து நான் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன். பைப்பிங் வச்சு நார்மலாக இதில் வந்து லேஸ் மட்டும் அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த ஸ்டோன் லேஸ் சொல்லுவாங்கள்ல, அந்த ஸ்டோன் லேஸ் மட்டும் அட்டாச் பண்ணியிருக்கேன். மற்றபடி இதில் வேறு ஒர்க் எதுவுமே பண்ணலை. இந்த ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிட்டு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டூ த்ரீ ஃபோர் இன்னொரு ப்ளவுஸ் அங்கே கொக்கி தைச்சிட்ருக்கு. மொத்தம் அஞ்சு நார்மல் ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு லைனிங் ப்ளவுஸ். இதில் வந்து எந்த டிசைனுமே கிடையாது. நார்மலாக வந்து நம்ம வந்து இதை வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிருக்கோம். இந்த ரெண்டு ப்ளவுஸும், இதுவும் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இதுவும். இது இன்னும் கொக்கிலாம் கட்டலை. இனிமேல் இதை கொக்கி கட்டிட்டு நம்ம வந்து கஸ்டமருக்கு வந்து கொடுக்கணும். அது எப்படி இன்றைக்கி நம்ம இதை கொடுக்க முடியாது, நாளைக்கு ஆகிடும். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் மெட்டீரியல்லாம் வாங்குற வேலை, வாங்க வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு வாங்குறதுக்காக கடைக்கு போகலாம் அப்படின்ட்டு கிளம்பியிருக்கேன். ஸோ வாங்கிட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு நாளைக்கு காலையில், ஏன்னா இப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா இருட்டாயிடும், லைட்டிங்கில் உங்களுக்கு காட்ட முடியாது, இருட்டில் காட்ட முடியாது. ஸோ நான் என்னென்னலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறத நாளைக்கு காலையில் உங்களுக்கு வந்து நான் வீடியோவில் வந்து காட்டுறேன். இப்போ போயிட்டு வந்துடுறேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கடைக்கு போயிருந்தேன். கொஞ்சம் மெட்டீரியல்லாம் வாங்கலாம் அப்படின்ட்டு. ஓவர்லாக் நூல் வேறு சரியாக போயிடுச்சு. சரி ஒன்று வாங்கலாம் அப்படின்ட்டு போனேன். அதுக்கப்புறம் மூணு வாங்கினா இருபது ரூபா லெஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரா, சரின்ட்டு இதில் ஒரு மூணு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது கட்டிங் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம் இல்லையா, இப்போது தேர்ட்டி எயிட்டு ஃபார்ட்டி அந்த மாதிரி ப்ளவுஸோட கட்டிங் வீடியோஸ் போடுறதுக்காக மட்டுமே இந்த லைனிங் எல்லாமே எடுத்து வந்திருக்கேன். ஒரு அஞ்சு அஞ்சு மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் வேணா போய் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு மூணு நூல்கண்டு, கலரே இல்லை, இந்த மாதிரி நூல்கண்டு தான் இவ் இவ்வளோ பெருசில் இருக்கும்ல, இந்த மாதிரி உள்ளதான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். அதுதான் அந்த மிஷினுக்கு செட் ஆகிற மாதிரி இருக்கும். சின்ன நூல்கண்டில் அந்த வர்தமான்லாம் செட்டே ஆகலை, நூல் கட்டாயி கட்டாயி போயிட்டே இருந்துச்சு. இதுவும் வர்தமான் தான், ஆனால் அதுலேயே கொஞ்சம் பெரிய கண்டு. அதனால் இந்த மாதிரி க இந்த மாதிரி கண்டு வாங்கலாம்னு பார்த்தா, ஆனால் இதில் கலரே இல்லை. ஒரு என்கிட்ட இருக்கிற கலர் தான் கடையிலையும் இருக்குது. சரின்ட்டு இல்லாத கலராக பார்த்து ஒரு மூணு வாங்கிக்கிட்டேன். இந்த ஒயிட்லாம் அவ்வளோ தேவைப்படாது, ப்ளவுஸ் தானே ஸ்டிச் பண்ணுறோம். ஷர்ட்லாம் நிறைய ரெடி பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒயிட் தேவைப்படும், ஆனால் இதுக்கு தேவைப்படாது. இருந்தாலும் இருந்தாலும் ஒன்று இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால இதை வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் இப்போ தீபாவளி டைமில் அதனால் கொக்கி கொஞ்சம் தேவைப்படும் அப்படிங்கிறதுனால ஒரு one two three four five அஞ்சு பாக்கெட் கொக்கி வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி நான் மொத்தமாக வாங்கிட்டு வந்ததே கிடையாது. இப்போ தான் ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப நாள் கழிச்சுலாம் இல்லை, எப்படியும் ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும் நான் அந்த மாதிரி மொத்தமாக வாங்கிட்டு வந்து, வெளியே போய் கடையில் வாங்கிட்டு வந்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது தீபாவளிக்கு நாங்கள் கொஞ்சம் கிளாத் எடுத்திருக்கோம், ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபாவளி ட்ரெஸ்க்காக. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டன்ஸ், எங்கள் பாப்பா ட்ரெஸ்க்கு வந்து பட்டன் வச்சு வேணுமா, அதனால் பட்டன் அந்த உட்டனில் இருக்கும்ல அந்த பட்டன் வாங்கியிருக்கோம். அப்புறம் இது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஊசி நூ தையல் பிரிக்கிறதுக்கு உள்ள ஊசி இது. இது ஆல்ரெடி வச்சுருந்தேன், அது காணும், மிஸ் ஆகிடுச்சு, அதனால இது. அப்புறம் மிஷினுக்கான ஊசி. எப்படியும் தீபாவளி டைமில் ஸ்டோன் வச்சதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு வரும். இப்போ வேறு சாரீ ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்குது, அந்த ஸ்பேஸ் சில்கில் ஸ்டோனு அந்த கட்பீடு அதெல்லாம் ஒட்டி அது மாதிரி தான் வருது. ஸோ அதனால் எப்படியும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்று ரெண்டு இப்படியே ஊசி உடஞ்சிச்சுன்னா அது யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக இது. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா விழுந்துருச்சு. ஆரி ஒர்க் போடுறதுக்கு இந்த ரெண்டு நீடிலும் கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு, எங்கே போணுச்சுன்னு தெரியல. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு த்ரெட் நீடிலும் பீட் நீடிலும் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் மெயினாக நாங்கள் போனதுக்கான காரணம் வந்து என்னோடய கத்திரிக்கோல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை, மிஷின்லேருந்து அப்படியே கீழே விழுந்துட்டு அதுலேயே என்ன ஆயிடுச்சுன்னா அந்த கத்திரிக்கோல் சுத்தமாக கட் பண்ண மாட்டேங்குது. இந்த கத்திரிக்கோல் இது வாங்கி எப்படியும் ஒரு ஒன்று ரெண்டு வருஷம் இருக்கும், ஒரு வருஷம் மேலே தான் இருக்கும். இது வந்து நல்லா தான் கட் பண்ணிட்டு இருந்துச்சு, கீழே விழுந்துட்டு கீழே விழுந்ததுலேருந்து இந்த மாதிரி வெயிட்டான கத்திரிக்கோல் எல்லாமே வந்து கீழே விழுந்துட்டு அப்படின்னா அது வந்து என்ன ஆகிடும்னா சுத்தமாக வேலை செய்யாமல் போயிடும். அந்த மாதிரி இது சுத்தமாக வேலையே செய்யலை. இன்னொரு கத்திரிக்கோல் இருக்குது, ஆனால் ரெண்டு பேரும் ஸ்டிச் பண்ணுறோமா, அதனால் நம்மளுக்கு ஒரு கத்திரிக்கோல் இருந்தால் சரிப்பட்டு வராது. ஒரு கத்திரிக்கோல் மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம ஒர்க் பண்ண முடியாது. ஸோ இது இது வந்து இப்போ தான் வாங்கினேன், ஒரு ஒரு டென் டேஸ் அந்த மாதிரி தான் இருக்கும், இப்போ தான் வாங்கினேன். அந்த ஒரு கத்திரிக்கோல் மட்டுமே வச்சு நம்ம ச இது பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக இப்போ இது ஒரு கத்திரிக்கோல் நேற்று வந்து வாங்கிட்டு வந்தேன். ஃபைவ் ஹண்ட்ரட் இதோட ரேட். நல்லா வெயிட்டாக நல்லா இருக்குது. டுவெல் இன்ச்சில் வந்து வாங்கியிருக்கேன். இப்போதைக்கு வாங்கின மெட்டீரியல்ஸ் வந்து இவ்வளோ தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா தீபாவளி வந்து இப்போ வரப்போகுது, அது வரத்துக்கு இன்னும் ஒரு ஒரு மாதம் அந்த மாதிரி டைம் இருக்குது. இருந்தாலுமே நம்ம அப்படியே விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதான் ஒரு மாதம் இருக்கே ஒரு மாதம் இருக்கே அப்படிங்கிற மாதிரி போயிடும். அப்புறம் திடீர்னு தீபாவளி டக்குன்னு வந்த மாதிரி தெரியும். ரெண்டு நாள் மூணு நாள்லலாம் ரொம்ப உட்காந்து ஹெவியாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் சரி இப்போவே டைம் இருக்கிறப்பே கொஞ்சம் கொஞ்சமாக கம்ப்ளீட் பண்ணி வைப்போம். தீபாவளி டைமில் தீபாவளிக்குன்னு தைக்கிறவங்க இருப்பாங்க, ஆனால் இப்போ கொடுத்தது எனக்கு தீபாவளிக்கு வேணும் அப்படின்ட்டு நிற்கிறவங்களும் இருப்பாங்க. அவங்க ஆல்ரெடி தீபாவளிக்கு வேறு எடுத்திருப்பாங்க, அதையும் கொடுத்துருப்பாங்க, இப்போ கொடுத்ததையும் சேர்த்து வச்சு கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இனிமேல் தான் வரும். அதனால தான் சரி ஒரு கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம அந்த மாதிரி கேட்குறவங்களோடதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு தான் ரெடி பண்ண போகிறேன். உண்மையாக சொல்கிறேன், இந்த ப்ளவுஸ் தைக்கிறத கூட கொஞ்சம் ஈஸியாக சரசரன்னு முடிச்சிடலாம், ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த சாரீ வந்து ஒரு பத்து சாரீ அந்த மாதிரி மொத்தமாக கொடுத்துட்டாங்கன்னா அதில் உள்ள ப்ளவுஸை கிழிச்சிட்டு ஓரம் அடித்து மடித்து வைக்கக்காட்டியுமே போதும் போதும்னு ஆகிடும். இப்போ தான் ஒரு முடிச்சிருக்கேன் இது எல்லாத்தையும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸை ஃபுல்லாக நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ சாரீலாம் ஓரடிச்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு பத்து பத்து ப்ளவுஸ்க்கு மேலே அவங்க வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் ஒரு ப்ளவுஸ் மட்டும் ஃபிட்டிங்க்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு மெஷர்மெண்ட் எடுத்து தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணேன். சரி ஃபிட்டிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த ப்ளவுஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த ப்ளவுஸை வந்து நான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். கஸ்டமர்ட்டையும் சொல்லியிருக்கேன் போய் கொடுக்கணும், வந்து வாங்கிக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் வண்டி இல்லை, லேட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே நம்ம வந்து போய் அவங்க வீட்டிலேயே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ ஃப்ரண்ட் நெக் வந்து அவங்க வந்து டீச்சராக ஒர்க் பண்ணுறாங்களாம், அதனால் வந்து ரொம்ப இந்த இடத்தெல்லாம் அகட்டி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் வேண்டாம், பார்க்க டீசெண்டாக குறுகலாக இருக்கணும், அந்த நெக்கு இந்த ஷோல்டர்லாம் ஃபாலோ ஆகாமல் பார்க்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக நம்ம வந்து இப்படி ரெடி பண்ணியிருக்கோம். இருங்க பேக் அப்படியே காட்டுறேன். ஸோ பேக் வந்து இதுதான், ஒரு எட்டு இன்ச்சு இறக்கம் கொடுத்துருக்கேன். ஃப்ரண்ட்டில் வந்து ஏழு இன்ச்சு இறக்கம் கொடுத்துருக்கேன். பேக் வந்து எட்டு இன்ச்சு நெக்கு இறக்கம், ஃபுல் இறக்கம் வந்து பதினாலரை இன்ச்சு. ஸோ சூப்பராக ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து இந்த இந்த கிளாத்து இந்த பிரிண்ட்டு எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து ஒரு காதி காட்டன் சாரீ இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்கு உண்டான ப்ளவுஸு. அது நினைக்கிறேன் மீஷோவில் தான் எடுத்திருப்பாங்க அப்படின்ட்டு, ஏன்னா அதில் நிறைய இந்த மாதிரி பிரிண்ட் வந்து இருக்கும். அந்த சாரீஸ் எல்லாமே ஓரம் அடித்து வச்சுட்டேன், அதையும் நம்ம அப்படியே கொடுத்துடலாம். ஏன்னா பை வந்து இந்த இருக்கு பாருங்களேன், பை வந்து அப்படியே கடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது இது இது ஒரு இடத்த அடைச்சிட்டு கிடக்கும். அதனால எல்லாத்தையுமே சாரீ எல்லாமே ப்ளவுஸ் எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு சாரீ எல்லாத்தையும் ஓரம் அடிச்சுட்டு இதை தனியாக எடுத்து வச்சுட்டேன். ப்ளவுஸ் எல்லாத்துக்குமே லைனிங் துணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். ஒருவேளை இது ஓகே, இது வந்து ஃபிட்டிங் ஓகே, நீங்கள் ஸ்டிச் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாக்கா எல்லாத்தையும் ஸ்டிச் பண்ணிடுறது. அப்படி இல்லை வேண்டான்னு சொன்னாக்கா இருக்கிற லைனிங்லாம் வேறு வேறு எதுக்கு எதுக்காச்சும் மாற்றி விட்டுறது. முக்கால்வாசி மாற்ற மாட்டாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட கரெக்டான ப்ளவுஸ் எதுவுமே அளவு ப்ளவுஸுன்ட்டு ஒன்றுமே இல்லையா, அதனால தான் மெஷர்மெண்ட் எடுத்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம பார்க்கணும், ஏதாச்சும் சின்ன சின்ன இஷ்யூஸ் ஏதாச்சும் சொன்னாங்கன்னா மேபி எனக்கு வந்து பார்க்குறப்போ அவங்களுக்கும் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் ஏதாச்சும் இஷ்யூ சொன்னாங்கன்னா அதை வந்து சின்ன சின்ன இதாக ஏதாச்சும் சொன்னாங்கன்னா அதை வந்து சரி பண்ணிவிட்டு நம்ம அடுத்த எட்டு ப்ளவுஸும் ஸ்டிச் பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த மாதிரி tailoring வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.